நீ இல்லாமல் நானும் நான் அப்படின்னு ரொம்ப அழகா வந்து கண்ணதாசன் அந்த பாட்டு. அதுல அடுத்த பாருங்க, இங்கு நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி, காலங்கள் மாறும் காட்சிகள் மாறும், காதலின் முன்னே நீயும் நானும் வேறல்ல அப்படின்னு ரொம்ப அழகா முடிச்சிருப்பார். அந்த நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, இந்த காதலின் முன்னே இந்த காட்சிகள் மாறும், எல்லா காலங்கள் மாறும், ஆனால் காதலுக்கு முன்னாடி நீயும் நானும் வந்து வேறல்ல, ஒன்று தான் அப்படின்னு ரொம்ப அழகாக வந்து அந்த விதும்பலை சொல்லக்கூடிய பாடல். நிறைய பாடல்கள் இருக்குது, அதில் இது ஒரு பாடல். அடுத்த பாடல் பாருங்க, குறுந்தொகையில் காதலனை பிரிந்து வருந்தும் காதலியை தோழி தேற்றும் முறையை பாருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இயற்கையோடு ஒப்பிட்டு வந்து சொல்லுவாங்கன்னு சொன்னேன். இப்போ அதே மாதிரி ஒரு மிருகங்களோட வாழ்வியலோடு ஒப்பிட்டு அந்த காதலியோட பிரிவை வந்து சொல்கிற அழகா தோழி சொல்கிறா, பயணம் சென்ற இந்த காதலர் வந்து என்னை மறந்து போயிட்டா நான் என்னடி செய்வேன் அப்படின்னு தோழிகிட்ட வந்து தலைவி கேட்குறா. தோழி சொல்கிறா, வருந்தாத, அவர் உன்னை ஒரு நாளும் மறக்க மாட்டார், அப்படியே மறந்தாலும் அவர் சென்ற வழி இருக்கிறதே அது அவருக்கு உன் நினைவினை உணர்த்தும், உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்றா. அப்படியா அதை இப்ப கேட்கிறா. தலைவன் சென்ற அந்த வழி யானைகள் ஆணும் பெண்ணுமாக ஏராளமாக திரியும், வெயில் தாங்க முடியாத ஒரு நீர் வேட்கை கொண்டு திரியும். அப்படி திரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பெண் யானையோட தாகத்தை தீர்ப்பதற்காக ஆண் யானை வந்து மரப்பட்டைகளெல்லாம் உரிச்சு பிளந்து தன் இணையான பெண் யானைக்கு கொண்டு கொடுக்கும், வாயில ஊட்டும். அப்படி அன்புடனும் காதலுடனும் ஊட்டிவிடும் அந்த காட்சியை பார்த்த உடனே தலைவனுக்கு ஒரு ஞாபகம் வந்துடும் அப்படின்னு தோழி சொல்றான். என்ன அழகான ஒரு உதாரணம் பாருங்க. தன் தலைவனுக்கு நினைவு வந்துடும், வந்துருவாரு சீக்கிரம்னு. யானைகளின் காதலோட நம்ம மனிதர்களோட காதல் இணைத்து பாடக்கூடிய மிகச்சிறந்த பாடலை பாடினவர் வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ. அந்த காட்சி, அந்த பாடலை பாருங்க. நசை பெரிதுடையர் நல்கல் நல்குவர் பிடி பசி களைய பெருங்கை வேழம் மென்சினையா அம்பொழிக்கும் அன்பின தோழியவர் சென்றவாறே அப்படின்னு ஒரு குறுந்தொகை பாடல். இப்படி மிகச்சிறப்பாக இயற்கையோடையும் விலங்குகளோடையும் ஒப்பிட்டு நம்ம காதலியின் விதும்பலை வந்து மிகச்சிறப்பாக வந்து இலக்கியங்கள் அனைத்தும் சொல்கின்றன. சரி, காதலியோட பிரிவு விதும்பல் நம்ம பார்த்துட்டோம். இவ பார்க்குற மாதிரி தானே காதலன்னு பார்ப்பான். காதலனுக்கு இவளை பிரித்து எவ்வளோ கஷ்டம் இருக்கும், எவ்வளோ சிரமங்கள் இருக்கும், இவளை பிரிந்த அந்த விதும்பல் அவனுக்கு இருக்காதா? கண்டிப்பாக அவனுக்கும் இருக்கும். அவனும் எப்படா ஊருக்கு போவோம் அப்படின்னு நினச்சி அவனும் வாடிக்கொண்டு இருக்கிறான். அந்த காதலை எப்படிலாம் காதலியை பிரிந்து மனவேதனை அடைந்திருப்பான்னு நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாரும் அந்த சூழ்நிலையை நம்ம சந்தித்து தான் வந்திருக்கோம். அந்த சூழலுக்கேற்ற சங்க இலக்கியங்கள் தொட்டு நேற்றைய திரைப்பட பாடல் வரை நிறைய பாடல்கள் இருக்குது. அதில் ஒரே ஒரு பாடல், மின்னலாய் வகிடெடுத்து மேகமாய் தலை முடித்து பின்னலாய் ஜடை போட்டு என் மனச எடை போட்டு மீன் பிடிக்க வந்தவளே நாம் பிடிக்க போனேனே, மையெழுதும் கண்ணாலே பொய் எழுதி போனாளே. ஆசைக்கு ஆசை வச்சேன் நான் புறந்தான் காதலிச்சேன், ஹோய் ஓசையிடும் பூங்காற்றே நீதான் ஓடிப்போய் சொல்லிவிடு. இப்படி பூங்காற்றை வந்து தூதாக சொல்லி ஓடிப்போய் என்னோட பிரிவை சொல்லுன்னு தலைவன் நினைக்கிறான். இப்படி தலைவனும் வேங்குகிறான், தலைவியும் ஏங்குகிறான். இப்படி ஒரு மிகச்சிறப்பான ஒரு காதலின் விதும்பலை வந்து இந்த குறளோட ஈற்றடி வந்து நமக்கு சொல்லுது. இப்படி தங்கள் காதல் மனைவியரின் பிரிவை வந்து எண்ணி விரும்புகிற கணவன்மார்கள் வந்து உலகத்தில் எல்லாரும் தான், நம்மளும் கூட தான். ஆனால் கடவுள்கள்னு நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள் கூட தங்கள் மனைவியரை பிரிந்து அவங்க வந்து விரும்புதல் கூடாது அப்படிங்கிறக்காக, விரும்பிடக்கூடாது, வருத்தப்படக்கூடாதுங்கிறக்காக தங்கள் கூடயே வைத்து கொண்டார்கள் கடவுள்கள். அது உதாரணம் பாருங்க, உடலின் பாகத்தில் கம்பன் சொல்ற அழகா, உடலின் பாகத்தில் தென்னாடுடைய சிவனும் நெஞ்சத்தில் நெருப்பென்று நின்ற நெடுமாலும் நாக்கில் நான்முகனும் தங்களோட காதற் கிளத்தினை வைத்துக் கொண்டார் கம்பன் சொல்றான். பாகத்தில் ஒருவன் வைத்தான் பங்கயத்து இருந்த பொன்னை ஆகத்தில் ஒருவன் வைத்தான் அந்தணன் நாவில் வைத்தான். ரொம்ப அழகா வந்து கம்பன் சொல்றான். அதே கம்பன் சொல்றான், மனையாட்டிகளை பெறுவது பெரும் பேருன்னு சொல்றான். இன்னொரு இடத்துல இந்திரன் சசியை பெற்றான், இருமூன்று வதனத்தான் தன் தந்தையும் உமையை பெற்றான், தாமரை செங்கனானும் செந்திரு மகளை பெற்றான் அப்படின்னு ரொம்ப அழகா வந்து கம்பன் சொல்றான். இப்படி எல்லாருமே மனைவியர்கள் தங்களோட நெஞ்சத்துல உடல்ல பாதியை கொடுத்து இந்த மாதிரி அவங்க விரும்பல் கூடாது அப்படிங்கிறதுக்காக தெய்வங்களே ஒரு உதாரணமா இருந்திருக்கு நம்ம நாட்டில். காதலை பெரும் பேறு உயிரின் மீட்சி இகவாழ்வின் ஈடற்ற இன்பம் என்று அவங்க நினைச்சாங்க. அதனால தான் தெய்வங்களாக நம்பப்படுகிற அனைவருமே கணவன் மனைவியர் மட்டுமில்லாத அவர்களுக்கு அந்த காதலுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இது வந்து கோடு குடேரும் என் நெஞ்சுன்னு இப்படி இந்த ஈற்றடிக்கு பொருத்தமான செய்தி. பாரதியோட விதும்பல் பாருங்க, எல்லாரும் ஒரு மாதிரி விதும்புனா பாரதி ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞன், ஆகச்சிறந்த கவிஞன், மகாகவி. அவன் சொல்றான் பாருங்க, மோகத்தை கொன்று விடு, மோகத்தை கொன்று விடு, அல்லால் எந்த மூச்சை நிறுத்தி விடு. என் உயிர் என் மூச்சுக்கு நிறையா என் மூச்சையை நிறுத்தி விடக்கூடிய அளவுக்கு இந்த மோகம் வந்து என்னை கொடுமைப்படுத்துகின்றது. அதனால அந்த மோகத்தை கொன்று விடு, அல்லால் எந்த மூச்சை நிறுத்தி விடுன்னு ஒரு பக்கம் மேலே போய் சொல்றான். ஏன்னா உணர்ச்சி கவிஞன், அவன் அப்படிதான் சொல்லுவான். இன்னொரு இடத்துல சொல்றான், காதலினால் மானுடருக்கு கலவி உண்டாம், கலவையினால் மானுடருக்கு கவலை தீரும். காதலினால் மானுடருக்கு கவிதை உண்டாம், கானம் உண்டாம், சிற்ப முதல் கலைகள் உண்டாம், காதலினால் சாகாமல் இருத்தல் கூடும். காதல் பண்ணிட்டு நீங்க சாகவே மாட்டீங்க, எந்த காலமும் இருப்பீங்க. இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் சங்கத்தமிழ, அந்த காதல் வந்து இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த காதல் சாகவில்லை.
ஏன் சாகலை? வள்ளுவர் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக சொன்னார். சங்கத்தமிழ் அத்தனையும் குறுந்தொகையிலிருந்து நற்றிணையில அத்தனையும் சொல்லிட்டு இருக்கு. இந்த காதல் இன்னும் சாகவில்லை. அதுதான் அழகாக சொல்லியிருக்கான். நம்ம தீர்க்க தரிசனங்கிறவ சொல்லியிருக்கான், காதலினால் சாகாமல் இருத்தல் கூடும். அந்த இலக்கியங்கள் சாவதில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த இலக்கியங்களை மக்கள் நினைச்சு பேசிக்கொண்டு இருப்பார்கள் அப்படிங்கிற கருத்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கான். இந்த சங்கத்தமிழ் நூல்லே வந்து வெள்ளி வீதியார் வந்து ரொம்ப மிகச்சிறந்த ஒரு புலவர், பெண்பாற் புலவர். சங்க புலவர்கள் பெண்பால் புலவர்கள் இவர் ஒரு ஆள். ரொம்ப அருமையான பாடல்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. அத்தனையும் எடுக்க வேண்டாம், நேரம் இருக்காது. அதனால் ஒரு சில பாடல்கள் மட்டும் அவங்க சொன்ன பாடல் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நற்றிணையில் 70வது பாடலில் மருதத்திணையில் ஒரு கொக்கை வந்து தூது அனுப்புகிறான். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு, இலக்கியவாதி தெரிஞ்சிருக்கும். சிறு வெள்ளாங்குருகே சிறு வெள்ளாங்குருகே துறைபோகு அறுவை தூமடி அன்ன நிறம் கிளர் தூவி சிறு வெள்ளாங்குருகே எம் ஊர் வந்து என் உன் துறை துழையி சினைக்கிளி பாடி அவர் ஊர் பெயர்தி அணைய.